நாம் வந்து இந்த வீடு இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி வந்து வீடு கட்டணும்னா இந்த மாதிரி வந்து கல்லை வச்சு கும்பிட்டு போவாங்களாம். திருப்பி வீடு கட்டிட்டு இந்த கல்லை வந்து எடுத்துடணுமா. இந்த மாதிரி வந்து கட்டிட்டு போனால் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புறாங்க.
அது உன் பேர் எழுதிட்டோம்.
நாமளும் கட்டுவோம். மூச்சு வாங்குது. ஃபர்ஸ்ட் வந்து சமமாக போச்சு, அப்புறம் 2 படிக்கட்டு விட்டு 3 படிக்கட்டு அப்படி போச்சு. செங்குத்தா போகுது. கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு. விடாம கண்டினியூஸாக ஏறி வர்றதுனால கொஞ்சம் டயர்ட் ஆகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1260 படி தாண்டி வந்துட்டு நிறைய தூரம் வந்துட்டோம். மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தூறிக்கிட்டே இருக்குது. பாப்பா தூக்கிட்டு தம்பிங்கெலாம் போயிட்டு கடை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரே ஒரு கடை தாங்க இருந்தது, 2 கடை தான். மற்ற ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. அந்த நிழல்ல உட்காந்துருக்காங்க. நம்ம இப்போ தான் மெதுவாக ஏறிட்டு போயிட்டுருக்கோம். நான் உங்களுக்கு மேலே போயிட்டு இன்னொரு மலையை காட்டுறேன். படியை தாண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லுலேயே வச்ச படிக்கட்டு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப வழுக்குது, பார்த்து தான் கேர்ஃபுல்லாக போகணும்.
எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது, பயமாக வழுக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். அவங்களாம் போயிட்டாங்க, நானும் தம்பி மட்டும் இங்கே இருக்கோம். இப்போதான் கிளம்ப போகிறோம். எப்படா இருக்குது இடம்?
நல்லா இருக்கு.
பயமா இல்லையா?
பயமாக இல்லை. பயமாக இருந்தால் ஏறிக்க முடியாது.
இங்கே பார்த்தீங்கன்னா கருங்கல்லை வச்சு ஏதோ குகை மாதிரி கட்டியிருக்காங்க. இது அந்த காலத்துலேயே கட்டி வச்சதாம்மா, ரொம்ப பழமையான சுவர்னு சொன்னாங்க. இங்கே வந்து எப்படி கட்டியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தனியாக ஏறி வர்றது ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. எப்படி தூக்கிட்டு வந்திருப்பாங்க ஒரு ஒரு கல்லும் சிமெண்ட்டு. இது கட்டிங்கிறாங்க பாரு, அந்த காலத்துலேயே நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்குது. பார்த்து பத்திரமாவா, ரொம்ப ரிஸ்க்கு தான். ஆனால் சூப்பராக இருக்குது என்ஜாய் பண்ணுறதுக்கு. வா வா, அந்த நேராக கம்பி மேலேயே காலை வச்சுட்டு வந்து டக்கு டக்குன்னு. இது கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பழமையான ஒரு குகைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து பழசுதானா. படி சுரங்கப்பாதை மாதிரிலாம் கட்டி இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த சிவன் இந்த பர்வதமலை வந்து தமிழ்நாட்டிலேயே 3வது உயரமான மலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவும் ஹைட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளிங்கிரி மலையா, ரெண்டாவது வந்து சதுரகிரி மலையாமா. ஆனால் நான் இது வந்து ரெண்டாவது டைமாக வரேன். நான் இங்கே எல்லோரும் வந்து போயிட்டு இறங்கிட்டு இருக்காங்க.
பாப்பாவும் டாடியும் போய் நின்ட்டாங்க. மாமா தான் பாப்பா தூக்கிட்டு வந்தாங்க. எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க?
செம்மையாக என்ஜாய் பண்ணுறேங்க.
டியம்மா எப்படி இருக்கு கோயில்? பாப்பா கூட பிறந்த ஒரு வயசுலேயே பர்வதமலை வந்துட்டா.
ஏறு ஏறு. இது ஆகை மலை வாசல். அதுதான் இது.
இதுதான் வந்து இதுவும் வந்து ஆகாயமலையோட வாசல்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நுழைவாய்.
என்னடா நடக்குது?
இந்த மலையை கடந்தால் மட்டும்தான் சிவபெருமான் கிட்ட. ஸோ இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
போய் சாப்பிட்டதுக்கு அப்புறமா.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
உள்ள சாப்பிட போறாங்கன்னு தெரியலையா?
நடப்போம்.
இங்கே வந்து ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க, அன்னதான மடம்.
சோறு போடுவாங்க, அது ஃபர்ஸ்ட் சொல்லு.
சாப்பிட்டதுக்கு அப்புறம்
சாப்பாடு போடுறாங்களான்னு போய் பார்த்துட்டு அப்புறம் கடவுளை தரிசிக்க போகலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது, போக முடியாது. ஸோ காலையில் 2 மணிலேருந்து ட்ராவல், 6 மணிலேருந்து நடந்துக்கிட்டு ஒவ்வொரு மலையும் கடந்து வந்தோம். அதனால் முடியல. ஸோ மேலே பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போய் சாமி வந்து பூஜை பண்ணி தரிசிக்கலாம். வாங்க போகலாம்.
கூட்டமாக இருக்குது இன்னைக்கு. எந்த கடையுமே ஓப்பன் இல்லை.
எங்கம்மா
சாக்கா என்னலாம்
கோயில் எங்க பாக்குது?
தின்னப்பா கோயில் தானே தெரியுது பாரு.
கடை எல்லாத்தையும் மூடிட்டாங்க. என்ன தானே ஓப்பன் ஆகுது?
அது அப்படிதான் பைத்தியத்துக்கு
ஏய் கோழி குடுற கோழி முன்னாடி போகிற சத்தியம் இல்லை.
வச்சு வாங்கனா இப்போ வர்ற கூடாது.
சபரி சபரியா சாரதியா வாரக்கண்ணா.
அப்பா ஏதோ ஒன்று பண்ணி கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் உள்ளார போகிறது சாமி. உள்ள மண்டபத்தில் போய் பார்த்தா சாப்பாடு போடுவாங்கன்ட்டு இன்னும் 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. சரி உள்ளே போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு கீழே போயிடலாம். ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய்.
பாய்.
ஆ
நாளைக்கு எலுமிச்சை பழமா வாங்கி கொடுங்க.
ஓகே வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு படி ஏற்றிட்டோம்.
இதெல்லாம் என்ன பண்ணுங்க சாப்பாட்டு வந்துட்டா எப்படி அடிக்கணும் ஒரு வாழ்க்கை.
என்ன போட்டு ஏய் இருங்க போய்.
ஃபுல்லாக பனி.
முடிஞ்சு வாங்க.
அது பாருங்க.
ஓ அண்ணாமலையா?
இதான் யாராவது இருக்காங்க.
ஆ
வந்துட்டோம். இப்போ நம்ம நிற்கிறோம். இல்லாட்டி நாங்கள் சாமி கும்பிட்டு வரோம், வந்து சொல்கிறோம்.
இது உள்ள ஃபஸ்ட்டு இப்படி போ.
வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நைட்டு போடலாம் தான்.
எதுக்கு அந்த கை வச்சு படிக்கிறாங்க?
தெரியல.
ஏதாவது காய்ச்சல்.
ஏ
சாமி கும்பிட்டு காமிக்கிறேன். இது வந்து சித்தர்களோட வடிவங்களை வந்து அமைச்சு வச்சு இந்த மாதிரி வச்சுருக்காங்க அவங்களோட சிலைகள்.
ஆ போடுறே, ஆளு கொஞ்சம் போடுறேன். ம் விளக்கு விளக்கு வச்சுக்கோ.
நீ இப்போ வந்து பாப்பாட வாங்கிக்கானா அப்போ நேர் போட்டு.
இந்தா.
விளக்கு நவுத்தி வச்சுக்கிட்டா
ஆ ம் பாப்பாவுக்கு கையில் கொடுத்து போட சொல்லு.
ஒரு
சரி.
கட்டி தான்.
நீ வாங்கி அவள் கையில் வச்சு கொஞ்சம் போட சொல்லு.
வீட்டுக்கு
அவள் கையில் கொடுத்து அதில் போட சொல்லு, சரியா போயிடும்.
கை கட்டுப்பா.
வெயிட கொஞ்சம்
இது தொட்டுட்டு நான் இந்தா.
ம் சாமி மேலே போட சொல்லு. தூக்கிணும், அப்படியே தூக்கிணும். பிடி சத்தியணும், காலை பிடி.
ஓ இங்கே வா.
ம்
எங்க இருக்கீங்க? வா வா, இங்க வா.
போடக்கூடாதானே?
நீர் மட்டும் போடணும், வேறு எதுவும் போடாதீங்க.
அதான் அது விபூதி எடுக்கிறதுக்காக நிறைய எடுத்துப்பாங்கல்ல.
ஏய், ரெட்டு போடாத, ரெட்டு போடாத.
விட்ரு, ஓரம் வச்சிரு.
இல்லை, அங்கே வழி கிடையாது. அவ்வளோதான், அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.